Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உணவுகளும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டி தேர்ட் செப்டம்பர், நிஃப்டியோட எக்ஸ்பைரி டியூஸ்டே. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி நம்ம மார்க்கெட் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம், சரியா? So first of all Nasdaq Nasdaq அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாப்பில் கரெக்டாக அந்த ரீடெஸ்ட் எடுக்க வேண்டிய அந்த சேனலோட ஹைக்கு கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. இன்னும் ரெண்டு பூஸ்ட்டு பாக்கி இருக்குது. பட் பெரிய கரெக்ஷன் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது கைஸ். அது ஆனால் அது எப்போ தான் தெரியல. வம்மடையாக வலுக்கட்டாயமாக ஏற்றின மாதிரி தான் தெரியுது எனக்கு. தெரியுதா? இங்கேருந்தே வந்து ஏற்றிட்டு தான் இருக்காங்க. செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக ஒரே ரைஸ் தான், கீழே வரவே இல்லை, ரீடெஸ்ட்டும் எடுக்கலை. All time all time all டைமுன்னு அப்படியே போயிட்டே இருக்கு வண்டி. ஸோ பார்க்கலாம். இந்த ரெண்டு டாட்டர் லைன் வச்சுருக்கேன் இல்லையா, பிளாக் லைனில், அதான் வந்து ரீடெஸ்ட்டோட பாயிண்ட்டு. இனிமேல் அதை உடைக்காத வரைக்கும் நாஸ்டாக் வந்து கீழ் நோக்கி போகாது. டவ் ஜோன்ஸ் ஆ டவ் ஜோன்ஸ் நம்ம சொன்ன அந்த ரேஞ்சை தாண்டி பிரீச் பண்ணி ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே போயிட்டாப்புல. நெக்ஸ்ட்டு குரூசியல் வந்து forty six thousand four fifty அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணணும். இன்றைக்கி சஸ்டெயின் பண்ணிருச்சு அப்படின்னா ஃபர்தர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் ஃபோர் ஃபார்ட்டி அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்கு இல்லையா, ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் போயிட்டு, ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டியா சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் போயிட்டு மீண்டும் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகி பட்டையை கலப்போம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி நடக்குதுன்னு. கிஃப்ட் நிஃப்டி கிஃப்ட் நிஃப்டி நேற்று முடிகிற வரைக்கும் கரெக்டாக இருந்தாங்க. இன்றைக்கி காலையிலே வந்து கொஞ்சம் அந்த நேற்றே நம்ம சொல்லியிருந்த வீடியோவில் மீண்டும் இந்த இதை நோக்கி வரும் அப்படிங்கிறத, அதாவது twenty five thousand one eighty one அந்த ரேஞ்சை நோக்கி கண்டிப்பாக வருவாங்க. அங்கே வந்து ரீடெஸ்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறதே பதிவு பண்ணியிருந்தோம். அதை உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் ஃபால் இருக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணோம். அதுதான் வந்து இன்றைக்கும் கம்மி ஆகுது. So don't worry, be happy. Sensex already வந்து ரீடெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ சென்செக்ஸ் எந்த நேரத்துலையும் பவுன்ஸ் பேக் கம்பல்சரி கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். நிஃப்டி நிஃப்டி நம்ம போட்ட லைன் தான் அப்படியே பிசுறு இல்லாமல் கரெக்டாக தொட்டுட்டு உம்மா கொடுத்துட்டு கரெக்டாக கரெக்டாக கிளம்பி மேல் நோக்கி போயிருக்காப்புல. மீண்டும் இன்றைக்கும் அதே தான், twenty five thousand one fifty two twenty five thousand seventy five இதுதான் வந்து மேக்ஸிமம் மேஜர் சப்போர்ட்.